ஆன்மீக தல உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். முருகனின் அருளை பெற்ற அந்த ஏழு ராசிக்காரர்கள் யார் என்பதை நம்ம இந்த பதிவின் மூலம் பார்க்கலாம். முருகப்பெருமானை வணங்கினால் அனைத்து கடவுள்களையும் வழிபட்ட பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் எப்படிப்பட்ட கஷ்டம் இருந்தாலும் முருகனோட திருவடியை நீங்கள் பற்றினால் அனைத்து துன்பங்களும் நீங்கிவிடும் என்பது முன்னோர்களோட வாக்கு. ஆனால் இயற்கையாகவே முருகன் மீது ஒரு பற்று கொண்டு பிறக்கும் போதே முருகனின் அருளுடன் பிறந்தவர்கள் சில குறிப்பிட்ட ஏழு ராசிக்காரர்களை நம்ம சொல்லலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுடைய அருளை பெறணும், முருகனோட அருளால் துன் துன்பங்கள் எல்லாமே நீங்கணும் அப்படின்ட்டு பலருமே இப்போ முருகனை வழிபட்டு வராங்க. குறிப்பாக முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி, கிருத்திகை ஆகிய நாட்கள்லையும் கார்த்திகை, தை மாதங்கள்லையும் விரதம் இருந்து வழிபடுறத வழக்கமாக வச்சுருக்காங்க. முருகப்பெருமானுடைய அருளை வேண்டி சக்தி வாய்ந்த முருகன் கோயிலுக்கெல்லாம் தேடி தேடி சென்று முருகனை வழிபட்டு முருகனை மனமுருக வேண்டி வழிபடுறவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. மற்றவர்களைப் போல் முருகனின் அருளை பெறுவதற்கு எந்த ஒரு கஷ்டமும் படாமலேயே இயல்பாகவே முருகனோட பரிபூர்ண அருள் கடாட்சத்தை பெற்ற ராசிக்காரர்கள் சிலர் இருக்கிறாங்க. இந்த ஏழு ராசிக்காரர்களுமே முருகனின் அம்சத்துடன் முருகனின் அருளுடன் பிறந்தவர்கள்னே சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை தொடர்ந்து மனதார வழிபட்டு வந்தாங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சியை பெற்று உயர்ந்த நிலையை அடைய முடியும். இவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலுமே முருகனை மனதார நினைத்தாலே அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு தானாகவே வழி கிடைக்கும். நட்சத்திர அடிப்படையில் பார்த்தா முருகப்பெருமானுக்குரிய விசாகம், கிருத்திகை, பூரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க முருகப்பெருமானோட அருளை பெற்றவர்களாக தான் இருப்பாங்க. இவங்க முருகனின் அருளால் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்ந்த நிலையை அடையும் ஜாதக அமைப்பு கொண்டவர்களாக இருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்த்தா இந்த நான்கு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய ஏழு ராசிக்காரர்களும் முருகன் அருளை பெற்ற ராசிக்காரர்கள் தான். அப்படி முருகனின் அருளை பெற்ற ராசிக்காரர்கள் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். இந்த ஏழு ராசிக்காரர்கள்ட்டையும் முருகனோட அம்சங்கள் இருப்பதை நம்ம பார்க்க முடியும். ஆளுமை, திறமை, அழகு, பேச்சாற்றல், துணிச்சல், எதையும் எதிர்கொண்டு சாதிக்கும் திறன், பொறுப்புணர்வு, ஞானம் உள்ளிட்ட குணங்கள் இந்த ராசிக்காரர்களிடம் இயல்பாகவே இருக்கும். இந்த ஏழு ராசிக்காரர்களும் தங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரும் நாட்கள்லையும் முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி, கிருத்திகை, விசாகம் நட்சத்திரங்கள் செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்கள்லையும் விரதம் இருந்து முருகனை வணங்கி வந்தால் ரொம்ப சிறப்பு. தினமும் முருகனை வணங்கி வீட்டில் நம்ம விளக்கேற்றி வைத்து முருகனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வரலாம். எந்த காரியத்தை துவங்குவதாக இருந்தாலும் மனதார முருகப்பெருமானை நம்ம வணங்கி செய்கிறதுனால இவங்களுக்கு வாழ்க்கையில் எடுக்கும் எல்லா காரியங்களுக்குமே வெற்றி கிடைக்கும். முருகனுக்குரிய மந்திரங்களை எப்போதுமே நீங்கள் சொல்லி வந்தால் எந்த குறையும் இவர்களுக்கு ஏற்படாது. முருகன் அருள் எப்பொழுதுமே துணையாக இருக்கும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.